குன்னூர் சிம்ஸ் பூங்காவில் அரசு அதிகாரிகள் அடையாள அட்டை செல்லாது என்று பூங்கா நிர்வாகம் உத்தரவினால் அதிர்ச்சி. நீலகிரி மாவட்டம் குன்னூரில் உள்ளது சிம்ஸ் பூங்கா. இந்த பூங்காவில் 64வது பழக்கண்காட்சி நடைபெற்று வருகிறது. இதனை காண ஏராளமான சுற்றுலா பயணிகள் குன்னூர் சிம்ஸ் பூங்காவிற்கு படையெடுத்து வருகின்றனர். குறிப்பாக பல்வேறு வகை பழங்களை கொண்டு 9 வடிவங்கள் மற்றும் 10க்கும் மேற்பட்ட பல்வேறு மாவட்டங்களை சேர்ந்த அரங்குகளில் வைக்கப்பட்டுள்ள பழங்களை சுற்றுலா பயணிகள் நீண்ட வரிசையில் நின்று புகைப்படம் மற்றும் செல்ஃபி எடுத்து குடும்பத்துடன் மகிழ்ந்து வருகின்றனர். இதனிடையே கூட்டம் அதிகமாக வந்த நிலையில் திடீரென்று பூங்கா நிர்வாகம் அலங்கரிக்கப்பட்ட நுழைவு வாயில் உட்பட 4 வழிகளும் திடீரென்று பூட்டப்பட்டதால் பல லட்சம் மதிப்பில் அலங்கரிக்கப்பட்ட நுழைவு வாயில் முன்பு அதன் பகுதியில் நின்று சுற்றுலா பயணிகள் காண முடியாமல் ஏமாற்றம் அடைந்துள்ளனர். இதனிடையே ஒரே நுழைவு வாயில் வழியாக வந்து செல்லும் நிலை உள்ளதால் கூட்ட நெரிசலும் ஏற்பட்டுள்ளது. எனவே பூங்கா நிர்வாகம் அனைத்து கதவுகளையும் திறக்க வேண்டும் என்ற கோரிக்கை விடுத்துள்ளனர். இதேபோன்று சென்ற ஆண்டு 40 ரூபாய் டிக்கெட் தற்பொழுது 100 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுவதால் உள்ளூர்வாசிகள் மத்தியில் அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளது. இதேபோல் அரசு அதிகாரிகளான வருவாய்த்துறையினர், காவல்துறையினர் பூங்காவில் தற்காலிகமாக பணியாற்றும் ஊழியர்களை கட்டாயம் டிக்கெட் வாங்க கட்டாயப்படுத்துவதால் அரசு துறை அதிகாரிகள் மட்டுமல்லாமல் உள்ளூர்வாசிகளும் அதிர்ச்சிக்கு உள்ளாகியுள்ளனர்.